ஹாய் ஹலோ வணக்கம் எல்வி வியூவர்ஸ். இன்னைக்கு வெனஸ்டேங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே கூட. ஸோ அதுக்கான கோலம் தான் நான் இன்னைக்கு போட்டிருக்கேன். என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா சர்க்குலர் டிசைன் போட்டிருக்கேன். சென்டரில் பார்த்தீங்கன்னா டபுள் ஹார்ட்ஸ் வரைஞ்சிருக்கேன். சுற்றி வந்து படிக்கோலம் போட்டிருக்கேன். அதாவது படிக்கோலத்தில் ஹார்ட் டிசைனை வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். கலர்ஸ் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா ரெட் கலர் கொடுத்துருக்கேன். அதாவது வேலண்டைன்ஸ் டே அப்படின்றதுனால ரெட் கலரை வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன். ஸோ எண்ட் ஆஃப் the வீடியோவில் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட கதைக்கு போயிடலாம். நேற்று நான் உங்களோட ஒரு குட்டி லவ் ஸ்டோரி வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதோட தொடர்ச்சியை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். கிளைமேக்ஸும் இன்னைக்கு பார்க்கலாம். குவாரண்டைனில் நடந்த ஒரு குட்டி லவ் ஸ்டோரி தாங்க ஷேர் பண்ணிகிட்டே வந்தேன். நான் எங்கே ஸ்டாப் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஹீரோ அண்ட் ஹீரோயின் வந்து ஒரே கேபில் த்ரீ டேஸாக ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காங்க. சடனாக வந்து ஹீரோயினுக்கு வந்து கோவிட் பாசிட்டிவ்னு சொல்லிடுறாங்க. ஸோ அவங்க குவாரண்டைனில் இருக்க சொல்லிடுறாங்க. ஹீரோவுக்கு சடனாக ஒரு கால் வருது. ரொம்ப அப்செட் ஆகிடுறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட ட்ராவல் பண்ணதுனால அவரையும் குவாரண்டைனில் இருக்க சொல்லிடுறாங்க. இப்போ ரெண்டு பேரும் குவாரண்டைனில் ஃபோர்டீன் டேஸ் இருக்கணும். அதுதான் இவங்களோட கண்டிஷன். பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் ஒரு மூணு நாள் பார்த்துக்கிட்டதுனால ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் மேலே ஒருத்தர் விருப்பம் இருக்கிறதுனால அவங்கள பார்க்கணும் பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க கிட்ட ஃபோன் நம்பர்ஸே இல்லாததுனால ஹீரோயின் என்ன செய்கிறாங்கன்னா டிரைவர் கிட்டேருந்து நம்பர் வாங்கி அவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. சேட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது அப்படியே தொடர்ந்துக்கிட்டே போகுது. வேவ் லென்த் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு பிடிச்சது இன்னொருத்தருக்கும் பிடிக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காதது இன்னொருத்தருக்கும் பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி அந்த வேவ் லென்த் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக இருக்கிறதுனால ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபோர்டீன் டேஸ் எப்போ முடியும், எப்போ ஃபிஃப்டீன்த் டே வரும்னு சொல்லி ரெண்டு பேரும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைனலாக அந்த ஃபிஃப்டீன்த் டேவும் வருது. ஹீரோயின் ரொம்ப வேக வேகமாக கிளம்புறாங்க. எப்போ வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையோடு வந்து கேப்காக வெயிட் பண்ணுறாங்க. கேபும் வருது. ஓப்பன் பண்ணி பார்த்தா ஹீரோ அங்கே இருக்க மாட்டார். ரொம்ப வருத்தத்தோட டிரைவரை பார்த்து கேட்குறாங்க, எங்கே இவர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் தெரியலம்மா, ஃபோன் போட்டாலும் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவங்களும் கால் பண்ணி பார்க்குறாங்க, அப்போவும் ஸ்விட்ச் ஆஃப் தான். ரொம்ப வருத்தத்தோட அந்த கேபில் ட்ராவல் பண்ணி வந்து இறங்குறாங்க. பார்த்தீங்கன்னா சுற்றி ஜோடி ஜோடியாக நின்றுட்டுருக்காங்க. எல்லாருமே ஒவ்வொருத்தரும் விஷ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இவங்க பார்க்கும்போது அன்னைக்குன்னு பார்த்தா வேலண்டைன்ஸ் டே. ஸோ அதை பார்க்கும்போது இவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் ஒரு பக்கம் வந்து ஹீரோ இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோடையும் நடந்து வந்துட்டே இருக்காங்க. சடனாக வானத்தை பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பலூன்ஸ் அப்படியே பறந்து போயிட்டே இருக்குது. ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வருது. ஹீரோ வந்து ஒரு பெரிய பொக்கேவை கொண்டு வந்து நீட்டி will you marry me அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ அதை பார்த்த பிறகு ஹீரோயினுக்கு எத்தனை நாள் வெயிட் பண்ணி இந்த ஒரு வார்த்தைக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ இப்படி தாங்க இந்த லவ் ஸ்டோரி முடியுது.
இது ஒரு வகையான காதலுங்க. இன்னொரு காதலும் இருக்குது. அதாவது ஏஜ் மெச்சூரிட்டியால் வரும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வரக்கூடிய அந்த காதல். அது வந்து ரீசெண்டாக ஒரு பதிவு பார்த்துருந்தேன், ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. உங்களோட ஒரு வார்த்தை கூட மாறாமல் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது பையன் வந்து வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு அப்பாவை பார்த்து கேட்குறான், அப்பா நீங்கள் அம்மாவை காதலிக்கிறதே இல்லையா, ஏன் I love you சொல்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்பா அந்த நேரத்தில் பேப்பர் படிச்சுட்டே இருக்காரு. அம்மா வந்து தலை குளிச்சுட்டு வராங்க. அப்பா கேட்குறாரு அம்மா கிட்ட, மரகதம் அதை கொஞ்சம் கொண்டு வாயேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அம்மா வந்து கண்ணாடியை கொண்டு வந்து கையில் கொடுக்குறாங்க, அப்பாவோட கையில் கொடுக்குறாங்க. இவர் என்ன செய்கிறாருன்னா, அப்பா என்ன செய்கிறாருன்னா, தோலில் இருந்த துண்டை எடுத்து மனைவி கிட்ட கொடுத்து தோட்டிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. கொஞ்ச நேரம் பையன் அப்படியே பார்த்துட்டு எனக்கு புரிஞ்சுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம இந்த நேரத்தில் அவர் இதை தான் கேட்பாரு அப்படின்னு சொல்லி கண்ணாடியை கொண்டு வந்து கையில் கொடுக்குறாங்க. இதில் அவங்களோட புரிதல் தெரியுதுங்க. ரெண்டாவது, அவர் தோலில் இருந்த துண்டை எடுத்து எங்கே தன் மனைவிக்கு காய்ச்சல் வந்துருமோ அப்படின்னு சொல்லி துவட்டிக்கோ அப்படின்னு சொல்லி துண்டை கொடுக்குறாரு. இதில் அவரோட அக்கறை புரியுதுங்க. புரிதலிலும் அக்கறையின் வெளிப்பாட்டில் தான் காதலே இருக்குன்னு சொல்லி முடிச்சிருப்பார். இதோட நம்ம கோலமும் முடிஞ்சுதுங்க. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்குமே என்னோட காதலர்கள் தின நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு இன்னொரு கோலத்தில் இன்னொரு கதையில சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.